வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, பேட்டரியின் கெப்பாசிட்டி டேஷால் குறிக்கப்படுகிறது. Watt hour, ampere per second, ampere hour, kilowatt. Answer ampere hour. ரெண்டாவது கொஷின், 1.5 வோல்ட் மற்றும் 16 ஆம்பியர் ஹவர் ரேட்டிங் கொண்ட நாலு செல்கள் பேரலாக இணைக்கப்பட்டுள்ளன எனில் அந்த பேட்டரியின் ஆம்பியர் ஹவர் ரேட்டிங் என்ன? 16 ampere hour, 37 ampere hour, 48 ampere hour, 64 ampere hour. Answer 64 ampere hour. மூணாவது கொஷின், 120 ஆம்பியர் ஹவர் பேட்டரி 8 ஆம்பியர் மின்னோட்டத்தை டேஷ் நேரம் வழங்கும். 20 மணி, 15 மணி, 12 மணி, 8 மணி. ஆன்சர் 15 மணி. நான்காவது கொஷின், பேட்டரி சார்ஜரில் ஃபைன் செலக்டர் சுவிட்ச் அமைக்கப்பட்டுள்ளதன் நோக்கம் என்ன? ஏசி உட்செலுத்துதல் அல்லது டிசி வெளிப்பெறுதலை தேர்ந்தெடுப்பதற்காக, குறைந்த அல்லது அதிக அளவு சார்ஜிங் மின்னோட்டத்தை பெறுவதற்காக, சார்ஜிங்கிற்கு தேவைப்படும் சரியான வெளிவரும் மின்னழுத்தத்தை தேர்ந்தெடுப்பதற்காக, பேட்டரியின் அவுட்புட் உடன் லோடை இணைப்பதற்காக. ஆன்சர் குறைந்த அல்லது அதிக அளவு சார்ஜிங் மின்னோட்டத்தை தேர்ந்தெடுப்பதற்காக. ஐந்தாவது கொஷின், பேட்டரியின் தேவைக்கு அதிகமாக மின்னோட்டம் செல்லாமல் தடுப்பதற்காக பேட்டரி சார்ஜரில் அமைக்கப்பட்டுள்ள பாகம் எது? Code selector சுவிட்ச், time selector சுவிட்ச், limiting resistance, transformer. Answer limiting resistance. ஆறாவது கொஷின், சார்ஜிங் போது சார்ஜர் மற்றும் பேட்டரியின் பொலாரிட்டி மாற்றி இணைக்கப்பட்டால் என்ன நிகழும்? பேட்டரி முனைகளுக்கிடையே மிக அதிக வோல்டேஜ் உருவாகும், பேட்டரி வழியாக மிக அதிக கரண்ட் பாயும், பேட்டரி கரண்ட் அளவு 0, சார்ஜர் கரண்ட் அளவு 0. ஆன்சர் பேட்டரி வழியாக மிக அதிக அளவு கரண்ட் பாயும். ஏழாவது கொஷின், ஒரு பேட்டரி சார்ஜரில் உள்ள அவுட்புட் கெப்பாசிட்டர் ஓப்பன் ஆகிவிட்டால் சார்ஜர் மின்சுற்றில் என்ன நிகழும்? வேலை செய்யாது, ஹம்மிங் சத்தம் உருவாகும், அதிக மின்னோட்டம் செல்லும், அவுட்புட் வோல்டேஜ் இருக்காது. ஆன்சர் ஹம்மிங் சத்தம் உருவாகும். எட்டாவது கொஷின், குறைந்த மின்னோட்ட அளவில் நீண்ட நேரம் ஒரு பேட்டரியை சார்ஜ் செய்ய கீழ்கண்ட எந்த முறை பொருத்தமானது? ரெக்டிஃபையர் முறை, நிலையான மின்னோட்ட முறை, ட்ரிக்கிள் சார்ஜ் முறை, நிலையான மின்னழுத்த முறை. ஆன்சர் ட்ரிக்கிள் சார்ஜ் முறை. ஒன்பதாவது கொஷின், முழுவதும் டிஸ்சார்ஜ் ஆன நிலையில் நீண்ட காலம் பயன்படுத்தாத பேட்டரி எந்த முறையில் சார்ஜ் செய்யப்பட வேண்டும்?
Trickle charge, constant current, constant voltage, rectifier charging. Answer trickle charge. 10வது கொஷின், பேட்டரி ஆனது மிக குறைந்த ரேட்டிங், அதாவது கூடுதல் 3% நார்மல் ரேட்டிங் நீண்ட நேரம் சார்ஜ் செய்வது டேஷ் என குறிப்பிடப்படுகிறது. Constant current charge, trickle charge, constant voltage current, rectifier charge. Answer trickle charge. 11வது கொஷின், சார்ஜிங்கின் போது லெட் ஆசிட் செல்லின் வெண்ட் பிளாக்கை திறந்து வைக்க வேண்டியதற்கான காரணம் என்ன? வாயு எளிதாக வெளியேற்றுவதற்காக, விரைவாக சார்ஜிங் செய்வதற்காக, எலக்ட்ரோலைட்டின் ஸ்பெசிபிக் கிராவிட்டியை அதிகரிப்பதற்காக, சல்பேஷன் விளைவை குறைப்பதற்காக. ஆன்சர் வாயு எளிதாக வெளியேற்றுவதற்காக. 12வது question, lead acid battery charging நேரத்தில் வெளியேறும் தீங்கு விளைவிக்கக்கூடிய வாயு எது? Oxygen, nitrogen, hydrogen, carbon dioxide. Answer hydrogen. 13வது question, lead acid battery முழுவதும் டிஸ்சார்ஜ் நிலையில் கொண்டிருக்க வேண்டிய குறைந்தபட்ச டிஸ்சார்ஜ் வோல்டேஜ் அளவு என்ன? 1.6 volt, 1.8 volt, 2 volt, 2.1 volt. Answer 1.8 volt. 14வது question, எலக்ட்ரோலைட்டின் அடர்த்தி எண் டேஷில் அளவிடப்படுகிறது. Pyrometer, hydrometer, thermometer, galvanometer. Answer hydrometer. 15வது question, lead acid பேட்டரியின் நிலையை கீழ்கண்டவற்றுள் எந்த ஒன்றின் மூலம் அறிந்து கொள்ள முடியும்? அடர்த்தி எண், பிளேட்டுகளின் எண்ணிக்கை, பிளேட்டுகளின் பரப்பு, பிளேட்டுகளுக்கு இடைப்பட்ட தூரம். ஆன்சர் அடர்த்தி எண். 16வது கொஷின், முழுவதும் சார்ஜ் செய்யப்பட்ட லெட் ஆசிட் பேட்டரியின் அடர்த்தி எண் டேஷ். 1.26, 1.20, 1.18, 1.15. ஆன்சர் 1.20. 17வது question, secondary battery dash voltage அளவை தாண்டி டிஸ்சார்ஜ் செய்யக்கூடாது. 1.3 volt, 1.5 volt, 1.7 volt, 1.8 volt. Answer 1.7 volt. 18வது question, battery சார்ஜிங்கின் போது டேஷ் சேர்ப்பதன் மூலம் எலக்ட்ரோலைட் ஆனது சரிகட்டப்படுகிறது. Lead peroxide, lead sulphate, sulphuric acid, distilled water. Answer distilled water.
19வது கொஷின், பேட்டரி சார்ஜ் அளவை வோல்டேஜ் மூலம் அளவிட்டு சரிபார்க்க பயன்படுத்தப்படும் மீட்டர் எது? Hydrometer, high rate discharge tester, voltmeter, multimeter. Answer high rate discharge tester. 20வது கொஷின், முழுவதும் சார்ஜ் செய்யப்பட்ட பேட்டரியானது 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அறையில் வைக்கப்படும் போது அது டேஷ் நாளில் சார்ஜை இழந்துவிடும். 90 days, 85 days, 80 days, 75 days. Answer 90 days. 21வது question, charge செய்யப்படும் போது செல்லின் வெப்பநிலை டேஷ் அளவை விட அதிகமாக கூடாது. 45 degree centigrade, 43 degree centigrade, 42 degree centigrade, 40 degree centigrade. Answer 43 degree centigrade. 22வது question, nickel iron செல்லில் நேர்மின் திகடு டேஷினால் செய்யப்பட்டிருக்கும். NiOH, NiOH4, NiOH2, NI. Answer NiOH4. 23வது question, முழுமையான சார்ஜ் மற்றும் முழுமையான டிஸ்சார்ஜ் ஆன நிலையில் ஒரு நிக்கல் அயன் செல்லின் மின்னழுத்தம் எவ்வளவு? 1.2 volt to 1 volt, 1.4 volt to 1.15 volt, 1.4 volt to 1.25 volt, 1.5 volt to 1.3 volt. Answer 1.4 volt to 1.15 volt. 24வது question, online UPS அமைப்பில் மெயினிலிருந்து பேட்டரிக்கான சுவிட்ச் over time dash 10 milli second, 9 milli second, 18 milli second, 0. Answer 0. 25வது question, ஒரு எலக்ட்ரிக் கரண்டானது ஒரு எலக்ட்ரோலைட் வழியாக பாய்ந்து சில வேதியியல் வினைகளை உருவாக்கினால் அந்த செயல்முறை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Photosynthesis, electrolysis, electromagnetism, electrochemical. Answer electrolysis. 26வது question, electroplating எதில் நடக்கிறது? கேத்தோடில் மட்டும், ஆனோடில் மட்டும், கேத்தோடு ஆனோடு இரண்டிலும், கேத்தோடு அல்லது ஆனோடு ஏதாவது ஒன்றில். ஆன்சர் கேத்தோடில் மட்டும். 27வது கொஷின், ஒரு பேட்டரி டேஷை கொண்டுள்ளது. செல், சர்க்யூட், ஜெனரேட்டர், பல செல்களை. ஆன்சர் பல செல்களை. 28வது கொஷின், எலக்ட்ரிக் பவர் ஸ்டேஷனில் பொதுவாக பயன்படுத்தப்படும் storage battery dash. Nickel cadmium battery, துத்தநாகம் carbon battery, lead acid battery, இவற்றுள் எதுவுமில்லை. Answer lead acid battery. 29வது கொஸ்டின், செகண்டரி செல்களின் ஆற்றல் பொதுவாக எதன் மூலம் புதுப்பிக்கப்படுகிறது? அதன் வழியாக மின்னோட்டத்தை செலுத்துவதன் மூலம், அதை சூடாக்குவதன் மூலம், அதை புதுப்பிக்க முடியாது, அதன் வேதிப்பொருள்களை புதுப்பிப்பதன் மூலம். ஆன்சர் அதன் மூலம் மின்னோட்டத்தை செலுத்துவதன் மூலம். 30வது கொஷின், ஐடியல் வோல்டேஜ் சோர்ஸின் உள்மின்தடை டேஷ். 0, எல்லையில்லா, தீர்மானிக்க முடியும், இறுதியான மதிப்பே. ஆன்சர் 0. 31வது கொஷின், லெட் ஆசிட் பேட்டரியின் ஆயுள் காலம் என்னவாக எதிர்பார்க்கப்படுகிறது? 6 மாதங்கள், 1 வருடம், 2 முதல் 5 வருடங்கள், 10 முதல் 15 வருடங்கள். ஆன்சர் 2 முதல் 5 வருடங்கள். 32வது கொஷின், செல்கள் பேரலாக இணைக்கப்பட்டிருக்கும் போது அதன் டேஷ் மின்னோட்ட அளவு குறைகிறது, மின்னோட்ட அளவு அதிகரிக்கிறது, இஎம்எஃப் அதிகரிக்கிறது, இஎம்எஃப் குறைகிறது. ஆன்சர் மின்னோட்ட அளவு அதிகரிக்கிறது. 33வது கொஷின், 2 வோல்ட் இஎம்எஃப் மற்றும் உள் மின்தடை 0.5 ஓம் கொண்ட 5 செல்கள் சீரிஸில் இணைக்கப்பட்ட பேட்டரி டேஷ் கொண்டிருக்கும். இஎம்எஃப் 2 வோல்ட் மற்றும் resistance in equal to 0.5 ohms. EMF 2 volt மற்றும் resistance in equal to 0.1 ohm. EMF 10 volt மற்றும் R in equal to 2.5 ohms. EMF 10 volt மற்றும் R in equal to 0.1 ohm. Answer EMF 10 volt மற்றும் R in equal to 2.5 ohms. இதில் ஆர் இன் என்பது இன்டர்னல் ரெசிஸ்டன்ஸ். 34வது கொஷின், ஒரு 12 வோல்ட் பேட்டரியின் திறந்த circuit voltage dash. 12 volt, 12 வோல்ட்டை விட அதிகம், 12 வோல்ட்டை விட குறைவு, இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் 12 வோல்ட்டை விட அதிகம்.
35வது கொஷின், நடைமுறை வோல்டேஜ் மூலங்களின் உட்புற ரெசிஸ்டன்ஸ் எவ்வாறு இணைக்கப்பட்டுள்ளதாக கருதப்படுகிறது? சீரிஸ், பேரலல், சீரிஸ் அல்லது பேரலல், இவற்றுள் எதுவுமில்லை. Answer series. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்னடா?